Good morning. 9th April இன்னைக்கு வந்து நிஃப்டி எக்ஸ்பைரி. இதில் ஒரு பியூட்டிஃபுல் ட்ரேட் ஒன்று பார்த்தோம். காலையில் ஒரு கால் சைடு ட்ரேடை எடுத்துகிட்டு ஒரு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை நம்ம பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு 3 to 4 மினிட்ஸில் 42 பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணியிருக்கோம். இதை என்ன பண்ணணும்னா, நம்ம என்ட்ரி ப்ரைஸ்லேருந்து ஒரு ப்ராஃபிட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அந்த இடத்துல இவ்வளோ போதும் நம்மளது லாபம்னு நிர்ணயிச்சிட்ட பிறகு ஒரு லாட் ரெண்டு லாட் போடும்போது நம்மளுக்கு அந்த மூமெண்ட்டில் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு 42 பாயிண்ட் கேப்சர் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு லேர்னிங் இருக்கும், இதை கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்கள். இந்த டீட்டெயில் வீடியோ பின்னாடி வந்துன்னு இருக்குது, செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த லெவல் பிரேக் ஆயிடுச்சுன்னா புட் சைடு போயிடும், அவ்வளோதான், கேன்சல் ஆகிடும். எஸ், இப்போ கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுங்கள் கால் சைடுக்கு. நம்ம ஜோன் இப்போ இங்கே 2415 வந்துச்சுன்னா you should wait for call side. எடுக்காதீங்க, இது பிரேக் ஆகட்டும். பிரேக் ஆனால் உடனே என்ட்ரி பண்ணிவிடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மேலே விக் இருக்குது, சப்போர்ட் எடுக்கட்டும். மேலே 415க்கு மேலே சப்போர்ட் எடுக்கட்டும். எஸ், எல்லாமே எடுக்குது, பியூட்டிஃபுல்லாக எடுக்குது. என்ட்ரி போட்டுருங்க கால் சைடு. இந்த பாட்டம் ஸ்டாப் லாஸ் க்ரீன் ஆகிடும் இது. ஸோ டார்கெட் பெருசாக இருக்குது, 109 டார்கெட், 100 வரைக்கும் இருக்குது டார்கெட்டு. பட் அவ்வளோ பெரிய டார்கெட் எடுத்தோன்னே போவேணாம். சரி, இந்த டார்கெட் இருக்குது நம்மளுக்கு, ஸ்பாட்டில் வச்சுக்கிறோம் பாருங்க, இது வரைக்கும் இருக்குது டார்கெட்டு. இது வர வரைக்கும் ட்ரையல் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 75 பாயிண்ட் மூவ்மெண்ட் இருக்குது ஸ்பாட்டில். இதில் ஒரு 35 பாயிண்ட் 40 பாயிண்ட் வரும். ஸோ டார்கெட் பெருசு தான், நானே கம்மியாக தான் கொடுத்துக்கிறேன். பட் மூவ்மெண்ட்டு பேஸ் பண்ணி பிளான் பண்ணுங்க. ட்ரையல் 25 பாயிண்ட் வந்திருக்கு. சரி, ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு சின்ன சப்போர்ட் தரேன்.
இதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஃபர்தர் சப்போர்ட். இதுக்கு மேலே உட்காந்தா மூமெண்ட்டு ஸ்பீடாக இருக்கும். இதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஒரு 2 கேண்டலில் இந்த டார்கெட் கொடுத்துரும். இதை பிரேக் பண்ணிட்டா 2 கேண்டலில் டார்கெட் கொடுத்துரும். 452 பிரேக் ஆயிடுச்சுன்னா 22,452 ஒரே ரெண்டே கேண்டலில் இந்த டார்கெட் வந்துடும். ட்ரையல் பண்ணிக்கோங்க. 34 பாயிண்ட்ஸ் சப்போர்ட் எடுத்துச்சு 452 மேலே. இப்போ மூமெண்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இங்கேருந்து ஸ்பீடாக இருக்கும் மூமெண்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்பாட்டில் டார்கெட் வச்சுருக்கோம் 37. ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் இருக்கும். 3 க்ரீன் கேண்டல் வந்திருக்கு. சின்ன ரிட்ரேஸ்மெண்ட் இருக்கும். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் ப்ராப்பர் இடத்துல வச்சுருங்க. நான் சொல்கிறேன், அது ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்? ஒரு 74ல் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் வச்சுருங்க. 74 trailing stop loss 44 point. Not get any messages. It seems ரெண்டு விஷயம் தான். ஒன்று ட்ரேட் எடுக்கல, இல்லை லாஸ் ஆகல. யாருன்னா எடுத்திருந்தீங்கன்னா I give a separate Google Meet for them to make a profit out of it. அதுக்கு தான் கேட்குறேன். எடுத்திருந்தீங்கன்னா அனுப்புங்க ஸ்க்ரீன்ஷாட் வித் டைம். டைம் முக்கியம். டைம் இல்லைன்னா I don't respond it. I'm telling you. எனக்கு என்ட்ரி டைம் எக்ஸிட் டைம் வேணும். அது தர்ற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. Okay, will wait for this. Check பண்ணிவிட்டு பார்த்துட்டு you give me the suggestions, எடுக்க முடிஞ்சிச்சா இல்லையான்னு. பட் இதுக்கு நடுவில் போயிடுச்சுன்னா வெல் அண்ட் குட். ஸோ இப்போ கூட இது பாட்டம் எடுத்துட்ட மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே சப்போர்ட்டில் தான் இருக்குது. இங்கே சப்போர்ட்டு 3 முறை வந்துச்சு. 1 2 3 4 5. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ சப்போர்ட் இருக்கு பாரு, ரிஜெக்ட் ஆகினே இருக்குது. 1 time, 2 time, 3 times, 4 times, 5 times, 6th time மேலே போகுது. வந்துச்சு, தொட்டுச்சு மேலே. So this is become a crucial support. So இந்த ஜோன் உடைக்கிறதுக்கே அவங்களுக்கு Volume பெருசாக வேணும். ஸோ இங்கேருந்து 360லேருந்து 260, 100 பாயிண்ட் 90 பாயிண்ட் வரணும்னா கஷ்டம் இருக்குது. பட் அதனால தான் I'm closing the trade. இது வந்து திருப்பி இங்கே தொடும், திருப்பி போவோம், திருப்பி தொடும், திருப்பி தொடும். அட் ஒன் இன்ஸ்டன்ட் இவங்க கிவ் அப் பண்ணணும். கிவ் அப் பண்ண பிறகு தான் இங்கே சப்போர்ட் இருக்குது.
ஸோ இவ்வளோ பேர் தான் இந்த ஸ்டாப் லாஸே இன்றைக்கி பிளான் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. இங்கே ஸ்டாப் லாஸ் கொட்டி கிடக்குது. இவங்களை எல்லாரையும் அடிச்சு துரத்திட்ட பிறகு தான் this will go high. I think you are clear with it. இந்த செட்டப் வந்துச்சுன்னா ட்ரேட் பண்ணுங்க, இல்லை வாட்ச் பண்ணுங்க. இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். பெரிய பாயிண்ட்டுக்கு இதுதான். பட் இதுலலாம் மாட்டுச்சுன்னா உங்களுக்கு 100 130 ஆப்ஷன் பாயிண்ட்ஸ் வரும். அட்லீஸ்ட் 70 வரும் உங்களுக்கு பாயிண்ட்ஸில். 150 200 போச்சுன்னா கூட, 100 போச்சுன்னா கூட உங்களுக்கு 40 50 பாயிண்ட் இதில் வரும் ப்ரீமியம். ஓகே.